அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ. உங்கள் ராசிக்கு இந்த சனியும் சுக்கிரனும் பாருங்கள், அஷ்டமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், கடநோய் எதிரிஸ்தானம். சனி நின்ற வீட்டுக்கும் சுக்கிரன் நின்ற வீட்டுக்கும் ஒருவர் ஒருவர் நட்பு கிரகமே பகையாளி நிலையில், ஆகாத நிலையில், ஆகாத வீட்டில் ஒருவர் ஒருவர் நிலையில் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரே நிமிஷம் எடுக்கிற முடிவு உச்சபட்ச வறுமை, எதிர்மறையான நிலை, மன கஷ்டம், தொல்லைகள், வலிகள், வேதனைகள் அப்படின்றது உச்சபட்சமாக கொடுத்து ஒரு மனிதனை வந்து வீழ்ச்சி அடைய வைக்குதுன்னா அதில் ரொம்ப முக்கியமாக கோச்சார பலன் ரொம்ப முக்கியம், தசாபுத்தி ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல தன்னை அறியாமல் ஒரு ஏழ்மையில் இருக்கிற ஒரு மனிதன், ஏழ்மையிலும் ஒரு பொறுமை, தன்மை, ஒரு நல்ல குணம், நல்ல எண்ணம் அந்த இருக்குது. கோடி சொன்னா இருந்தும் ஃப்ராடுத்தனம் பண்ணி 40 கோடி இது நிம்மதியாக இருக்கலாம்ல, இல்லை எனக்கு 4000 கோடி வேணும், அதுக்கு தான் இவ்வளோ தரம் ஃப்ராடுத்தனம் பண்ணுறேன், 40 கோடியும் போயிடும், போகாது, கண்டிப்பாக நான் 4000 கோடி சம்பாதிப்பேன், ஆனால் நான் ஏமாற்றி சம்பாதிப்பேன், பிஸ்னஸ்னாலே ஏமாத்துறது தானே அப்படின்னு நிறைய பேர் ரூல் நினச்சிட்டு இருக்காங்க. ஏமாத்துறது கூட ஒரு சின்ன சின்ன லெவலில் இருக்கலாம், ஆனால் அதுவே பாதிப்பு தான். ஆனால் பெருசாக ஏமாற்றணும், பெருசாக அள்ளணும், பெருசாக தூக்கணும், தட்டி தூக்கணும் பெருசாக, அது வந்து ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுக்குமே. சனி சுக்கிரன் அஷ்டமஸ்தானம், ருணரோகஸ்தானம், 6 8, சூரியன் வந்து செவ்வாயோடைய நிலையில் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டிருக்கும் போது இதெல்லாம் பாசிட்டிவில் கொடுக்குமே, அள்ளி அள்ளி பணத்தை கொடுக்குமே, கண்டிப்பாக கொடுக்கும். பெரிய லெவலில் வளர்ச்சி கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அதுக்கு வறுமையிலும் உண்மை இருக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டும், அக்கறை இருக்க வேண்டும், தன்மை இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து போக வேண்டும், மரியாதையோடு நடத்த வேண்டும். இந்த நேர்மறை எண்ணங்களுக்குள் இருக்கும்போது தான் உங்களுடைய நிலை, செயல்கள் அனைத்தும் முழுமையாக மாறும். இல்லை சார் எனக்கு கடன் நோய் எதிரி திசை நடக்குது சார், ஒன்றும் பண்ணாது சார், கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டேன் சார், ஒன்றும் பண்ணாது, அவசரப்பட்டு மனைவி அடிச்சிட்டேன், அவசரப்பட்டு என் கணவர் விவாகரத்து பண்ணிட்டேன், செஞ்ச செயல்கள் நிறைய தப்பு பண்ணிட்டேன், வழியில் வாழ்க்கையில் செய்யக்கூடாத நிறைய விஷயங்களை நான் செஞ்சு நான் மேலே மேலே ரொம்ப ரொம்ப வலிகளை கொடுக்கக்கூடிய செயல்களை நான் திரும்ப திரும்ப நான் செஞ்சிட்டேன்.
எல்லாத்துலேருந்தும் மீண்டு வந்துடலாம். நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும், நல்ல விஷயங்கள் கிடைக்கும், நல்ல மனிதர்கள் கூட இருக்க முடியும். அதுக்கு முக்கியம் உண்மை. எந்த அளவுக்கு உண்மை இருக்கணும். நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்துட்டாங்க, அவங்கள ஏமாற்றணும்னு நினைக்கக்கூடாது. அது உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் தம்பியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், உங்கள் பிள்ளையாக இருக்கலாம், ரெண்டாவது குழந்தையாக இருக்கலாம். ரெண்டாவது குழந்தை என்பது கலத்திர ஸ்தானம், கணவருடைய அமைப்பு, மனைவியுடைய அமைப்பு. அந்த ரெண்டாவது உடைய நிலை ஒரு ஜாதகத்தில் வக்கரமாகவோ வலு விழுந்திருக்கும் போது ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்றது அதிகமாகவே ஏற்படுத்தும். எந்த அளவுக்கு நீங்கள் உண்மை தன்மையுடன் இருக்கிறீர்களோ உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மனிதனுக்குள் பொறாமையும் பொச்சுறுப்பும் எருப்பும் விராக்தியும், இவன் முன்னேறிடக்கூடாது, இவன் ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை குணங்கள் ஏராளமாக ஆகிவிட்டாலே வலிகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திக்க நேரிடும். எவ்வளோதான் விளக்கம் கொடுத்தாலும் இது இந்த நிலையில் இருக்கிறது, இது மேலும் மேலும் துன்பமான நிலையை ஏற்படுத்தும். எதிர்மறை சக்திக்குள் நீங்கள் சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள். மிக முக்கியமாக செஞ்ச தப்புக்கு குலதெய்வத்திட்ட மன்னிப்பு கேளுங்க. இந்த நிமிஷம் நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது, இனி வரக்கூடிய எனது வாழ்க்கையில் நான் உண்மையாக இருப்பேன், நல்லதை மட்டுமே நினைப்பேன், நல்லதை மட்டுமே பேசுவேன், முடிந்தவரை உதவி செய்வேன், இது எனது கடமை. நான் எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களை ஏமாற்றி சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையோ, மற்றவர்களுடைய செலவில் நான் வாழ வேண்டும், இவனை எப்படியாவது ஒரு 500 ரூபா நீங்கள் செலவழிக்கணும், 1000 ரூபா செலவழிக்கணும், 5000 செலவழிக்கணும், அது ஒவ்வொருத்தரும் கெப்பாசிட்டி பொறுத்து. ஆனாலும் ஏமாற்றணும் என்ற எண்ணத்தை விதைச்சி பண்ணும்போது வீழ்ச்சி கொடுக்கும். உதாரணம், 40 கோடி ரூபா சொத்து இருக்குது, ஆனாலும் நான் ஏமாற்றி ஏமாற்றி தான் வாழ்வேன், இது எனக்கு பழகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, செயலில் இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில் உச்சபட்ச வலி, வேதனை, வறுமையான விஷயத்தை கொண்டு வந்து நிறுத்தி துன்பத்தை ஏற்படுத்திருச்சு. முழுக்க முழுக்க லாபங்களை மட்டுமே அள்ளிக்கிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான தொழில், வேலைகள், உத்தியோகங்கள் இருக்கும். அதை விட்டு விட்டு வேற ஒரு முயற்சி எடுக்கிறேன் என்று சென்று வைத்திருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் இழந்தவர்கள் ஏராளமான நபர்களை பார்த்தாலும் இதில் மிக முக்கியமாக அதிபுத்திசாலித்தனமாக பேசக்கூடிய ஒரு நபரே வீழ்ச்சி அடைஞ்சார்.
அப்போ தான் அதுக்கு தான் சொல்கிறது, வறுமையிலும் உண்மை இருக்க வேண்டும். கோடீஸ்வரனாக இருந்தும் கூட ஃப்ராடுத்தனம் பண்ண பார்த்து ராகு வந்து மைனஸில் ஆக்டிவேட் ஆகிட்டாலே முடிஞ்சது கதை. அவன் என்னதான் தலைகீழாக தொங்கி விளையாடினாலும் அந்த பழைய நிலைக்கு வர விடாமல் தடுக்கும். இதுக்கு காரணம் இங்கே இருக்கிற மக்கள் அப்படின்னு காரணம் கிடையாது. இது கோச்சார ரீதியாகவே அதுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுப்பதற்கு தொடர்ச்சியாக வறுமையில் இருப்பவர்களுக்கு முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்ய வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த வார்த்தையை திரும்ப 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 நீங்கள் உபயோகப்படுத்தும் போது இந்த நிலை, செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் உங்களை மாறும், பாசிட்டிவாக மாறும். அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, விரய சனி நடக்குது, வீட்டில் மனைவிக்கு இந்த திசை அந்த திசை, இந்த சனி இந்த சனி, வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே போராட்டமாக ஓடுமா? கண்டிப்பாக அப்படி ஓடாது. உச்சபட்ச பீக்கு சந்தோஷம், கோடிக்கணக்கில் சொத்து, சொகுசான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் முதன்மையான விஷயமே நீங்கள் உண்மையாக இருப்பதும் எல்லோரும் நல்லா இருக்கணும் என்று நினைக்கும் பொழுது உங்களுடைய தரம் வந்து நேர்மறை அளவில் பெரிய உன்னத நிலையை கொடுத்துவிடும். அதன் மூலம் உங்களுக்கு அந்த கோடீஸ்வர வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதன் மூலம் உங்களுடைய நிலை, செயல்கள், எண்ணங்கள் அனைத்தும் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வாங்கி கொடுங்க, பிஸ்கெட்டு சாப்பாடு போடுங்க. கை கால் சம்மந்தமாக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சனியுடைய தாக்கம் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடுங்க. எல்லாருக்கும் தடை கற்கள் இருக்குது. அந்த தடையை நிவர்த்தி செய்கிறதுக்கு தான் மரம் செடி கொடிகளுக்கு பச்சரிசி போடுங்க. முக்கியமாக வந்து சாதகமான நிலையில் வர மாதிரி இருக்குது, எல்லாமே ஃபேவராக இருக்குனாலும் அப்பயும் அதுக்கு இன்னும் பாசிட்டிவான ரிசல்ட்டு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். அது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக. இப்போ கோச்சார ரீதியாக கடுமையாக பாதிச்சிருக்கு எதிர்மறை நிலையில். அப்போ வந்து யோகமாக மாற்றுவதற்கு தான் தொடர்ச்சியாக நான் சொல்வது, காகங்களுக்கு சாதம் வையுங்கள், எள்ளு கலந்த தயிர் சாதம். அப்படி வச்சுட்டிங்கன்னா சனியுடைய தாக்கங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். மிக மிக சிறப்பான ஒரு யோக பலன்களை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை விளம்பரம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், விளம்பரம் செய்து தருகிறோம். அதே போல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்னுடன் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே உங்களுக்காக சாதகமான பலன்கள், பாதகமான பலன்கள் இரண்டையுமே ஏற்படுத்தி சொல்லுவேன் இருப்பதை. அதே போல் திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்ய வேண்டுமானாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்வதற்கும் அதேமாதிரி உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட்டு, மொபைல் அப்ளிகேஷன் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதேமாதிரி நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் கனடா நாட்டில் இருக்கீங்கன்னா டேக்ஸ் சம்மந்தமாக ஏதாவது டவுட்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம், இல்லை ஃபோன் பண்ணலாம். கனடா டேக்ஸில் உங்களுக்கு அதை சரி செய்து கொடுப்பதில் மிக முதன்மையான நிறுவனமாக செயல்பட்டு இருக்கிறது. இதை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமாக, நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பும் போதும் முழு மனதுடன் அனுப்புங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். என்னதான் எதிர்மறை மனிதராக இருந்தாலும், கடுமையான பாதித்து இருந்தாலும், எதிர்மறை சிந்தனைகள் இருக்கிறார் என்றாலும் அதனுடைய தாக்கம் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். மிக மிக உயர்ந்த ஒரு வாழ்க்கை, உயர்ந்த ஒரு நிலையை உறுதியாக அடைவீர்கள் நீங்கள். இந்த சேனல் புது சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா பண்ணிங்க, லைக் பண்ணால் பண்ணிங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார்.